அன்பார்ந்த தனுசுராசி தனுசுலக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் மற்றும் அனைவரும் நம்முடைய சேனலுக்கு அற்புதமான முறையில் பேராதரவு கொடுத்துக் கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள் வணக்கங்கள். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பிப்ரவரி மாதம் நாலாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரையிலான காலகட்டங்களில் உங்களுக்கு அமையக்கூடிய கிரகநிலைகளை ஆராயும்போது உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய முழுமையான சுபகிரகமான குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். மிகவலுவாக சனிபகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே கண்டிப்பாக இவைகள் நடந்தே தீரும், இவற்றை தவிர்க்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் அமைந்துள்ளன என்று பார்க்கின்றபோது இந்த காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுடைய ராசியின் அதிபதியான குருபகவான் பஞ்சமாதிபதியாக ஐந்தாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது குடும்பம் ரீதியாக ஏற்படக்கூடிய அனைத்து விதமான சிரமங்கள், சிக்கல்கள், சங்கடங்கள் அனைத்தும் உங்களுக்கு நீங்கும். குருபகவான் பஞ்சமஸ்தானத்தை வலுப்படுத்துவது மட்டுமில்லாமல் உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசியை குருபகவான் தன்னுடைய சுப பார்வையால் பார்வையிடுகிறார். எனவே குருபகவானின் அமைப்பு காரணமாக மங்களகரமான பல நிகழ்வுகள் நடைபெறும். சனி பகவானும் மூன்றாமிடத்தில் வலிமையாக பயணித்துக் கொண்டிருப்பதால் தைரியமும் துணிச்சலும் அதிகரிக்கும். சவால் நிறைந்த காரியங்களை கூட சிறப்பாக செய்யலாம் என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகி தனஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார் செவ்வாய் பகவான். அவருடன் சூரியன் புதன் போன்ற கிரகநிலைகளும் இணைந்திருப்பதன் காரணமாக தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த வார சமயங்களில் மிகவும் வலிமையாக முதன்மையான எல்லா கிரகங்களை விட முழுமையான பெருங்கொண்ட சுபகிரகமான குருபகவான் மேஷராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். மேஷராசியில் தன்னுடைய நட்பு கிரகமாக இருக்கும் செவ்வாய் பகவானின் ஆட்சி வீடான மேஷராசியில் சஞ்சரிப்பதால் அதிவிரைவாக அனைத்து வகையான காரியங்களிலும் வெற்றிகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ஏனெனில் தன்னுடைய மேஷம் ராசியின் பயணகாலகட்டத்தில் ஏறக்குறைய முழுபகுதியை கடந்து முடிக்கப் போகின்ற தருவாயில் பயணிக்கிறார். ஆக இந்த காலகட்டம் என்பது எல்லா வகையிலும் உங்களுக்கு மிக மகிழ்ச்சிகரமாக மாறுவதற்கான வாய்ப்புகளை உறுதி செய்யக்கூடியதாக அமைகிறது என்பதை குருபகவான் தெளிவாக உறுதி செய்கிறார். மேலும் குருபகவான் தன்னுடைய சுப பார்வைகளால் மிக அருமையான முறையில் அபரிவிதமாக சிம்மம், துலாம் மற்றும் விருச்சிகம் ஆகிய ராசிகளை பார்த்து அந்த ராசிகளை வலுப்பெற செய்கிறார். குருவின் சுப பார்வையின் காரணமாக பலவகையான தடைகள், தாமதங்கள், தோஷங்கள் அனைத்தும் குறைந்து மறைந்து அனைத்து விதமான விஷயங்களிலும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகங்கள் கண்டிப்பாக இந்த பிப்ரவரி மாதம் முதல்வார காலகட்டத்தில் கிடைக்கிறது என்பதை துல்லியமாகவும் தெளிவாகவும் குரு உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் பல கிரகங்களில் மிகவும் வலிமை வாய்ந்தவராகவும் நீதி தவறாத நீதிகாரகனான நடுநிலை தவறாத நாயஸ்தராக நீதிக்காரகனாக செயல்படக்கூடிய தொழில்காரகரான ஜீவனக்காரரான சனிபகவான் மிகவும் வலுவாக தன்னுடைய சொந்த வீடான கும்பத்தில் ஆட்சிபலம் பெற்று அருமையான முறையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். கும்பத்தில் சனிபகவான் சஞ்சரிக்கும்போது குன்று குன்றாய் அதிர்ஷ்டபலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான வலிமையான அமைப்பில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்.
இப்படிப்பட்ட ஒரு வலிமையான வலுவான சமயத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற நற்பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் கர்மகாரகனான சனி பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த வார காலகட்டத்தில் நீங்கள் திட்டமிடக்கூடிய அனைத்து விதமான காரியங்களிலும் காரிய வெற்றிகள் சனியின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாக உண்டு. தொழில் உத்தியோகம் என அனைத்து விதமான பணிகளிலும் எதிர்பாராத அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்கள் பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது என்பதை சனி பகவான் தெளிவாக துல்லியமாக உறுதிப்படுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் சர்ப்ப கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்புகளை ஆராய்ச்சி செய்து பார்க்கும்போது தன்னுடைய சமமான கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவானின் ஆட்சி வீடான மீனராசியில் ராகு பகவான் மிகவும் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சமமான பலம் பொருந்திய குருபகவானின் ஆட்சி வீட்டில் ராகு பகவான் பயணிப்பதால் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான புதிய வாய்ப்புகளை அளப்பரிய அளவில் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். அதே நேரத்தில் ஞானகாரகரான மோட்சக்காரரான கேது பகவான் தனக்கு சமபலம் பொருந்திய புதன் பகவானின் ஆட்சி வீடான கன்னியில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணங்களில் உங்களுடைய சிந்தனைகளில் ஏற்படக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகளை கேது விளக்குகிறார். நேர்மறையான சிந்தனைகளிலும் ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளிலும் ஈடுபடுவதற்கான யோகங்களை சமபலம் பொருந்திய கிரகத்தின் அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய மோட்சக்காரரான கேது பகவானின் அமைப்பு காரணமாக இந்த பிப்ரவரி மாதத்தின் முதல் பாதிகாலங்களில் உங்களுடைய எதிர்மறை சிந்தனைகள் குறைந்து மறைந்து நேர்மறை சிந்தனைகள் உங்களுடைய மனதில் உதிப்பதற்கான யோகங்கள் கிடைக்கிறது என்பதை ஞானக்காரரான கேது உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் பூமிகிரகரான செவ்வாய் பகவான் மிகவும் வலிமையாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறார். தன்னுடைய உச்சவீடான மகர ராசியில் இந்த பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி முதல் செவ்வாய் பகவான் உச்சம் பெறுகிறார். வீரத்திற்கு விளைநிலமாக இருக்கக்கூடிய மங்களகாரகரான செவ்வாய் உச்சம் பெறுகின்ற இந்த தருணத்தில் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் சிக்கல்கள் ஏற்பட்டாலும் அவைகள் அனைத்தையும் துச்சமாக நினைத்து கையாண்டு அவற்றில் அபரிவிதமான வெற்றிகளை காண்பதோடு மட்டுமில்லாமல் பலவகையான மங்களகரமான சுப நிகழ்வுகளும் நடந்தேறுவதற்கான வாய்ப்புகளை மங்களகாரகனான செவ்வாய் உச்சம் பெறுவதால் கிடைக்கவிருக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் புதிதாக வீடு, நிலம், சொத்து, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்ற அசையா அசையும் சொத்துக்களை சேர்க்கை கிடைத்து மகிழ்வதற்கான நல்லபல அதிர்ஷ்டயோகங்களையும் உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் பகவான் உறுதி செய்கிறார். இது ஒரு நல்ல வரவேற்கத்தக்க அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களின் ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய உங்களுக்கு சொகுசான சுகபோகங்களை கொடுக்கவல்ல சுகாதிபதியான சுக்கிர பகவானின் அமைப்பை ஆராயும்போது இந்த காலகட்டத்தில் மிகவும் வலிமையாக குருவின் ஆட்சி வீடான தனுசுராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியான சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்களில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்துவது மட்டுமில்லாமல் ஏற்கனவே உள்ள வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மாற்றிக் கொடுக்கிறார் சுக்கிரன். இது உங்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அருமையான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சூரியன் புதன் ஆகிய கிரகநிலைகளும் மகர ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றன. மகரத்தில் மங்களக்காரகரான செவ்வாயும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அவருடன் கிரகங்களின் பிறப்பிடமான தலைமை கிரகமான உஷ்ண கிரகமான ராஜகிரகமான சூரியன் இணைந்து பயணிக்கக்கூடிய இந்த காலகட்டமென்பது பலவிதமான அலைச்சல்கள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை விரட்டக்கூடிய வாய்ப்புகளை கண்டிப்பாக இந்த கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன.
மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அரசாங்க சலுகைகள் நிறைந்து கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்களும் உள்ளது என்பதை துல்லியமாக உறுதி செய்கிறார்கள். புதன் பகவானும் இந்த கிரகங்களுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் எதிர்பாராத சிரமங்கள் ஏற்பட்டாலும் உங்களுடைய தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்துவதற்கான யோகங்களை புதன் பகவான் வாரி வழங்குகிறார். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் சுபத்துவ பாதையை சந்திக்கக்கூடிய இந்த வார காலகட்டங்களில் பல்வேறு வகையான நன்மைகள் நிறைந்த சந்தர்ப்பங்கள் அபரிவிதமாக கிடைக்கிறது. மேலும் மனோகாரகனான சந்திர பகவானின் அமைப்புகளை ஆராய்ந்து பார்க்கும்போது விருச்சிகம், தனுசு மற்றும் மகரம் ஆகிய ராசிகளில் சந்திரன் சஞ்சரிக்கப் போகிறார். சந்திர பகவான் பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதியிலிருந்து ஐந்தாம் தேதி வரை நீச்சம் அடைந்து சஞ்சரிப்பார். அந்த தருணங்களில் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தின் தசா புத்திகள் வலுவாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பாராத அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் மற்ற காலகட்டங்களில் அமைதியாக இருப்பது சிறப்பு. ஏனெனில் சந்திரன் நீச்சம் பெறக்கூடிய காலகட்டங்களில் சிறு சிறு எதிர்பாராத நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கிறது என்பதை மனோகாரகரான சந்திரன் உறுதி செய்கிறார். இந்த மாதிரியாக நவக்கிரகங்களின் அமைப்புகள் இருக்க தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமாகிய பஞ்சமஸ்தானத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியான குருபகவான் வலுவாக அமர்ந்திருப்பது பணம் பற்றாக்குறை ஏற்படாமல் பல நன்மைகள் நிறைந்த விஷயங்களாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை குருபகவான் தன்னுடைய சுப பார்வையால் பார்வையிடுகிறார். எனவே குடும்பத்தில் வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய வகையில் பல சுபகாரியங்கள் இனிமையாக நிகழக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. ஏனெனில் சனி பகவானும் மிக வலுவாக சஞ்சரிக்கிறார். எனவே உத்தியோகம் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் புதிய ஆர்டர்கள், ஒப்பந்தங்கள், டெண்டர்கள் மனநிறைவை கொடுக்கக்கூடிய வகையில் அமையப்போகிறது. அதைவிட மங்களக்காரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் தனஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். எனவே திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்த ஒரு காலகட்டமாக மாறுகிறது என்பதை ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்தில் இணைந்து இருக்கக்கூடிய செவ்வாய், சூரியன், புதன் போன்ற முக்கூட்டு சேர்க்கை கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. என்பது மட்டுமில்லாமல் ஜென்மராசியில் சுபத்துவ பாதையில் சுக்கிரன் திரும்புகிறார். இதுவும் ஒரு சாதகமான அமைப்பாக கருதப்படுகிறது. சந்திர பகவானும் வாரத்தின் துவக்கத்தில் விரயஸ்தானத்திலும் பிறகு ஜென்மத்திலும் அதன் பிறகு தனஸ்தானத்திலும் சஞ்சரிக்க உள்ளார். இவ்வாறாக சந்திர பகவானின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்தையும் வெற்றிகரமாக மாற்றுவதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் உறுதிப்படுத்துகின்றன. கலைத்துறையின் நாயகன் ஜென்மராசியில் அமர்ந்திருப்பதால் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். ஜீவனஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் மோட்சகாரகரான கேது இருப்பதால் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்கள் கண்டிப்பாக விலகும். இந்த காலகட்டத்தில் புதன் அனுகூலமாக இருப்பதால் கல்வியில் அனுகூலமான முன்னேற்றங்கள் ஏற்படும். மேலும் இந்த காலகட்டத்தில் எந்த மாதிரியான சிரமங்களை கொடுக்கக்கூடிய பின்னடைவுகள் ஏற்பட்டாலும் அந்த பின்னடைவுகள் அனைத்தும் நீங்கி முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது.
விவசாயத்தில் பெருமளவிலான விளைச்சல்களும் மகசூல்களும் வருமானங்களும் அதிகரிக்கும். லாபங்கள் அதிகரிப்பதால் உங்களுடைய பழைய கடன்கள் தீரும், மனநிம்மதி கிடைக்கும். ஆனால் ஆரோக்கிய தொல்லைகளும் அலைச்சலும் சுகம்ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகுவால் ஏற்படலாம். சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. மேலும் இந்த காலகட்டத்தில் அதிக வெளியூர் பயணங்களை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. வண்டி வாகனங்களில் பயணிக்கும்போது கவனம் தேவை. இந்த வார காலகட்டத்தை நீங்கள் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து பெருமாள் ஆலயத்திற்கு சென்று இரண்டு நெய்த்தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள்.